அடியே கீதா, காலேஜுக்கு டைம் ஆகலையா? ஃபோனில் யார்கிட்ட தான் பேசுவியே தெரியல, மணிக்கணக்காக பேசுகிறேன். கத்திக்கிட்டே இருக்கேன், காதில் வாங்குறாள பாருவே. அடியே உன்னை தானே கூப்பிட்றேன், காதில் விழுகலையா? ஃபோனில் அப்படி யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்க காலையிலே?
அட ஃப்ரெண்டுகிட்ட தாம்மா பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு பொறுக்காத யார்ட்டாச்சும் ஃபோன் பேசினா வந்துடுவேன் பின்னாலேயே.
உனக்கு நீ காலேஜ் தானே, காலேஜ் போகிற ஐடியா இருக்கா இல்லையா?
போகணுமா, போனால் போவேன், இல்லைன்னா இல்லை. படிக்கிறதுக்கு லீவ் விட்டுருக்காங்க, ஸ்டடி ஹாலிடே. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
என்னதான் காலேஜ் வச்சு நடத்துறாங்களோ தெரியல, ஃபீஸ் மட்டும் வாங்குறாங்க, ஓயாமல் லீவ் விடுறாங்க, எதுக்கு விடுறாங்கன்னே தெரியல.
காலேஜ்னா அப்படிதாம்மா இருக்கும். செமஸ்டர் வர போதில் அதுக்கு படிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கிட்ட லீவ் விடுவாங்க. போனால் போகலாம், இல்லைன்னா இருக்கலாம்.
படிக்கிற லீவ் விட்டு படித்தா பரவாயில்லையடி, ஃபோனை தானே நோண்டிக்கிட்டு இருக்க. இல்லை வீட்டில் ஏதாச்சும் வேலை கூட மட்டும் பார்க்கணும், அதுவும் இல்லை. உனக்கெல்லாம் எதுக்கு லீவ் விடுறாங்க? அவங்கள பார்த்தா நாக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பேன்.
போம்மா, கத்தாதம்மா, காலையில் கத்தாத.
ஆமாடி, கத்துற மாதிரி தான் தெரியும். எங்கே அவங்க அன்னிக்காரி இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறோம்னா போகிறாளாமா?
தெரியலம்மா, நான் கேட்கலாமா. உனக்கு அவசியம்னா நீனே போய் கேட்டுக்கம்மா.
என்னடி இவ ரொம்ப தான் பண்ணுறா?
அத்தை, நான் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டேன். சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுட்டேன், பாத்திரம்லாம் கழுவிட்டேன், துணி துவைச்சிருக்கேன். கிடந்தா போடுங்க, நான் சாயங்காலம் வந்து கூட துவைச்சிக்கிறேன். ஆஃபீஸ் போகிறேன், லேட் ஆயிடுச்சு.
வாங்க அண்ணி, உங்களை பற்றி தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸ் போறீங்களா என்னென்னு சொல்லலையா நீங்கள் அவங்கள்ட்ட? நான் அண்ணி கிளம்பிட்டாங்கம்மா, தெரிஞ்சிச்சா உனக்கு? போதுமா போ. சும்மா என்னை போட்டு தொல்லை பண்ணாதியே.
எப்படி போக போகிற நீ? ஃபஸ்ட்லேயே போவே?
இல்லைங்க அத்தை, உங்கள் பையன் கூட அப்படியே பைக்கில் போயிடுவேன்.
சரி சரி, பார்த்து போங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம் அத்தை, இப்போ தான் சாப்பிட்டோம். இந்த கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான், டைம் ஆச்சு.
அக்கா எப்படிக்கா இருக்க?
அடியே வாடி, இந்த வாரம் அந்த வாரம் இப்போதான் வந்து சேர்ந்தியாடி, ஒரு ஃபோன் கூட பண்ண காணா.
நான் தான் காலையிலே கீதாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்ல, விடிஞ்சு விடியாமல் அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் வரேன். அவ உங்ககிட்ட சொல்லலையா?
ஆமாம்மா, சித்தி ஃபோன் பண்ணாங்க, நான் தான் மறந்துட்டேம்மா.
ஆமாம், அவளை கேட்கடி நம்ம கூட பேசுறதுக்குலாம் நேரம் இருக்குது. ஃபோனில் தாண்டி மணிக்கணக்காக இருக்கா, யார்கிட்டதையும் பேசுகிறான்னு தெரியல. காலேஜுக்கும் போகிறதில்ல, கேட்டால் லீவ் லீவுன்னு சொல்கிறா.
என்னம்மா புது மருமகளே, நல்லா இருக்கியா? வீடெல்லாம் செட் ஆயிடுச்சா?
ஆ பரவாயில்லைங்க அத்தை, செட் ஆயிடுச்சு அத்தை. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கம்மா. எங்கே கிளம்பிட்ட?
ஆஃபீஸ் போகிறேன் அத்தை. இருங்க, டீ எடுத்தாந்து வந்துட்டு போகிறேன்.
சரி, உனக்கு லேட் ஆயிருக்கும், நீ கிளம்புமா. இவா கீதா போட்டு தருவான்.
என்னம்மா போலாமா?
என்னடா இங்கே சித்தி நிற்கிறேன், கண்டுக்க கூட மாட்டேங்கிற?
சித்தி எப்ப சித்தி வந்த? சத்தியமா பார்க்கல சித்தி, இல்லைன்னா உன்ட்ட பேசாமலா இருக்கேன்.
எங்களுக்கு தெரியாம தானடா எல்லாத்தையும் பண்ணுற, எங்கள்ட்ட சொல்லிட்டா பண்ணுற.
அம்மா அப்பதான் விட்டுருக்கு, நீ வந்தோன்னே ஆரம்பிக்காத சித்தி, எனக்கு லேட் ஆச்சு, நாங்க கிளம்பவா? சாயங்காலம் இரு வந்து பேசலாம், கிளம்பிடாத சரியா?
சரி சரி, நீங்கள் கிளம்புங்க. சாயங்காலம் எனக்கு வீட்டில் வேலை இருக்குப்பா, நான் போயிட்டு இன்னொரு நாள் வரேன், சரியா?
சரிங்க பார்த்துக்குங்க. அம்மா போயிட்டு வரேன். சித்தி போயிட்டு வரேன் சித்தி.
சரிங்க அத்தை, நானும் கிளம்புறேன் அத்தை.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காளாடி? பசங்க நல்லா இருக்காங்களா? எங்கேடி வர முடியலை.
எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. நீ எப்படி இருக்க? அழுதுகிட்டே இருந்தேன்னு சொன்னிச்சு தங்கச்சி.
ஆமாடி, நம்மளால அதை தானே பண்ண முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? அடியே உட்காந்து வாயே பார்க்காத, ஃபோனை நோண்டி இல்லைன்னு உட்காந்து வாயே பாரு. போய் சித்திக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா போ.
ஏதாச்சும் ரகசியம் பேசுவா போல, இப்படி அப்படியே கலட்டி விட்டுறியே.
என்ன ரகசியம் பேசுகிறாங்க? போடி.
எதுக்குக்கா இவளை வேலைக்கெல்லாம் போக விடுற? அவளுக்கு கையில் காசு இருந்தால் நம்மளெல்லாம் மதிக்கவே மாட்டாளுகக்கா.
என்னடி பண்ணுறது, வீடு கடனில் கிடக்கு, எல்லாம் செலவு இருக்குல்லடி. கொஞ்ச நாள் போகட்டும்டி, ஒரு புள்ள குட்டி ஆகிற வரைக்கும் போகட்டும், நம்ம என்ன பண்ணுறது?
அப்புறம் உன் இஷ்டங்கா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறம் காதை குடையுது கையை குடையுதுன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிடி, கொஞ்ச நாள் பார்ப்போம், ஒரு மாதம் பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
சரிக்கா, நான் வந்த விஷயத்தையும் உன்ட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரு.
என்னடி எதுவும் முக்கியமான விஷயமாடி?
ஆமாக்கா, இங்கே பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனாங்களாம். அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாராம் பார்த்துக்கவே. நம்ம எதுவுமே சொல்ல வேணாமா, ஜாதகம் கொடுத்தா போதுமா, புட்டு புட்டு வைக்கிறாராம். சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்குதாம்ல.
என்னடி நெசமாவா சொல்கிற? நானும் தாண்டி இவனுக்கு ஜாதகம் பார்த்து ரொம்ப நாளாச்சுடி.
ஜாதகம்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும்க்கா. நானும் இந்த அன்னைக்கு தான் பார்த்துட்டு வந்தேன். அவர்கிட்ட தான் பார்த்தேன்.
அவர்கிட்ட நீ பத்தியாடி சொல்லியிருந்தா நானும் ஒரு எட்டு வந்திருப்பல்ல.
அன்னைக்கு தான் நீங்கள் பொண்ணு பார்க்க போனீங்க, அதனால தான் நான் உன்னை கூப்பிடலை.
ஆ, அந்த சோழியை வச்சுக்கிட்டு தான் இந்த வேலை இருக்குன்னு வரலன்னு சொல்லிட்டியாக்கு நீ. அதுவும் சரிதான், ஒரு வார்த்தை கூட மூச்சு விடலை.
சரி விடுக்கா, இப்போ என்னாச்சு? இன்னைக்கு அவர் கூட்டம்லாம் ரொம்ப இருக்காதான், கேட்டுட்டு வந்துட்டேன். நம்ம நேரம் போவோமா, ஜாதகத்தை எடுத்துகிட்டு வா போவோம்.
இந்தாங்க சித்தி, காப்பி குடிங்க.
ஏண்டி காப்பி போடுறதுக்கு இவ்வளோ நேரமா? நேரம் சாப்பாடே ஆக்கி குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கலாண்டி.
அப்போ போய் நீனே போட்டிருக்க வேண்டியதானே, என்னட்ட ஏன் சொல்கிற? இனிமேல் ஏதாச்சும் வேலை சொல்லு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
அட யாக்கா புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க, பாவம் சின்ன பிள்ளை தானே.
என்னடி சின்ன பிள்ளை, இவ வயசு பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பெற்றுட்டாருங்க. இதே இன்னும் காலேஜ் போகிறேன் காலேஜ் போகிறேன்னு சுற்றிக்கிட்டே தெரியுது.
நம்மளை பற்றி பேசலைன்னா இவங்களுக்கு உறக்கமே வராது. தனியாக இருந்தாவே அப்படி பேசுவாங்க. இப்போ கூட்டு சேர்ந்துட்டாங்க அக்காலும் தங்கச்சியும், என்னென்ன பேசுவாங்களோ. இன்றைக்கி நம்ம காது செவ்வாக பிஞ்சிரும். பேசாமல் காலேஜுக்கே போய் தொலைஞ்சிருக்கலாம்.
சரி என்னடி நான் கிளம்பவா, போகலாமா? சாப்பாடு சாப்பிடுவோமா?
நான் வரையிலே சாப்பிட்டக்கா. நீ கிளம்பிட்டு ரெண்டு இட்லியை பிச்சை போட்டுட்டு வேமா ஒடியா. அப்புறம் மதியத்துக்கு மேலாம் கூட்டம் வந்துடும். அவரும் வெளியில் எதுவும் போவாரா என்னன்னு தெரியல.
எங்கேடா ரெண்டு பேரும் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க?
கீதா போய் அந்த அண்ணன் பிடிச்ச ஜாதகத்தை எடுத்துட்டு வா.
ஓ அதான் சங்கதியா, கொஞ்ச நாளாக காணோம், இப்போ ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்த எடுத்துகிட்டு வரேம்மா.
சரிக்கா, நீ போய் சாப்பிட்றேன்னா சாப்பிட்டு கிளம்புக்கா.
சரி வாடி, நீனு ரெண்டு இட்லி சாப்பிடு, நல்லா தான் சமைக்கிறாவ.
அப்படியாக்கா, பரவாயில்லையே, நல்லா சமைச்சா சரி. உன்னை வேலை வாங்காமல் இருந்தா சரி.
அதெல்லாம் வேலையெல்லாம் அவளே இருந்துச்சு பார்த்துறாடி. ரெண்டு நாள் அவளே தான் பார்க்குறா. ஒரு மாதம் ஆனாதாண்டி தெரியும்.
சரி பார்க்கட்டு விடுக்கா, நீனா போய் வேலையெல்லாம் பார்க்காத, அவளே பார்க்கட்டும் ஒரு ஆளா.
சரிடி வா கிளம்புவோம். பேசிக்கிட்டே இருந்தா நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்.
இந்தாம்மா புடிம்மா. அம்மா நானும் வரவாம்மா, வீட்டில் இருக்க போர் அடிக்குது.
என்னதே போர் அடிக்குதா? உனக்கு படிக்கிறதுக்கு தானே லீவ் விட்டான்னு சொன்னேன். ஒழுங்கா அதை பாரு, சும்மா எல்லா இடத்துக்கும் கூட கூட வராம.
ஆமாம் கீதா, நீலாம் எதுக்கு இங்கே ஜாதகம் பார்க்குற இடத்துக்கலாம்? வேணாம் விடு, நீ உட்காந்து படிக்கிற வேலையை பாரு, நான் அம்மாவும் போயிட்டு வரோம்.
போங்க நல்லா, நீங்கள் ரெண்டு பேருமே போங்க. சரி, எனக்கு வரும்போது திங்கிறதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க சரியா?
ஆமாடி, இன்னும் நீ சின்ன பிள்ளை, உனக்கு வரும்போது திங்கிறது வாங்கிட்டு வாரு. ஏழு ஏழு வயசாயிடுச்சு, திங்கிறது வேணுமா திங்கிறது?
எனக்கெல்லாம் தெரியாது, நீ வாங்கிட்டு வர. இல்லைன்னா நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
கீதா நான் வாங்கிட்டு வரேன், நீ போ, போய் படி போ.
ஏண்டி என்னடி ஜாதகம் பார்க்க சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
அட ஆமாக்கா, அவர் கோயிலில் வச்சுதாக்கா ஜாதகம் பார்ப்பாரு. உனக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லணும்.
சரி சரி, அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னு பாரதி.
அந்த பாருக்கா, அந்த உட்காந்துருக்காரு.
என்னடி சரியான கிழடனா இருக்காரு, இவரை நல்லா ஜாதகம் பார்க்குறாரு. இவர் மூஞ்சியை பார்த்தாலே ஃப்ராடு மாதிரி தெரியுதேடி.
அவர் சும்மா இருக்கா, அவர் காதில் எதில் விழுக போகுது, அப்புறம் பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுவார். வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. கொடுங்கம்மா, யாருக்குமா ஜாதகம் பார்க்கணும்? எத்தனை ஜாதகம்மா? ஒரு ஜாதகம் தான் சாமி, பையனுக்கு பார்க்கணும்.
ஆமாம் சாமி, பையனுக்கு தான் என்னென்னமோ நடக்குது, பார்த்து சொல்லுங்க கிரகம்லாம் எப்படி இருக்குன்னு.
என்னம்மா அது கட்டமெல்லாம் கண்ணாபின்னான்னு இருக்கேம்மா. சனி பகவான் வந்து நடுமண்டியில் நச்சுன்னு உட்காந்துருக்காரு.
என்னங்க சாமி சொல்றீங்க? சனி பகவான் நடுமண்டியிலேருந்து உட்காந்துருக்காரா?
அக்கா நான் தான் சொன்னேன்ல, இவர் எதா இருந்தாலும் கரெக்டாக கணிப்பாக இருக்கா. ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் இப்போவே கேட்டு தெரிஞ்சுக்க.
என்னங்க சாமி இப்படி சொல்றீங்க? இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்களே.
சனி பகவான் கோயிலுக்கு வார வாரம் போய் விளக்கு ஏற்ற சொல்லுங்கம்மா, சனிக்கிழமை சனிக்கிழமை. அப்புறம் உங்கள் குடும்பத்தில் கடன் அது இதுன்னு பிரச்சனையெல்லாம் இருக்குமே.
ஆமாம் சாமி, எப்படி சாமி அப்படியே பார்த்த மாதிரி சொல்றியே?
நான் தான் சொன்னேன்லக்கா.
கடன் பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கு சாமி. அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் தான் சொல்லுங்க சாமி.
பரிகாரமா உனக்கு ஆகாதவங்க யாரோ உனக்கு செய்வின்னு வச்சுருக்காங்கம்மா.
என்ன சாமி சொல்றீங்க? செய்வினையா? முடியா முடியாமலாம் ஒன்றும் வரல சாமி, இந்த பண பிரச்சனை இதான் சாமி வருது.
ஏதோ ஒரு பிரச்சனை வருது இல்லைம்மா உனக்கு. நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு யாரோ வச்சுருக்காங்கம்மா. உங்கள் சொந்தக்காரங்களே தான் வச்சுருக்காங்க. உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவங்க. அதே இந்த மாதிரி நடக்குது உன் குடும்பத்துலலாம். சாமியிட்ட கூட கூட பேசாதக்கா, என்ன பரிகாரம் கேளுக்கா.
சரி சொல்லுங்க சாமி, ஏதாச்சும் பரிகாரம் இருந்தா.
சரிம்மா, ஒரு பரிகாரம் இருக்குது, பண்ணிடலாம். வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துருங்க. நான் ஜாமான்லாம் எழுதி தரேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிங்க சாமி, நீங்கள் என்னென்ன வேணும் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருங்க. அதெல்லாம் நான் கரெக்டாக கண் மாதிரி வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கு தட்சணை என்ன சாமி? ஐநூறுரூவா வருமா இல்லை ஆயிரரூவா வருமா?
என்னம்மா நீ இப்படி கேட்குற? நம்ம பண்ண போகிறது எவ்வளோ பெரிய பரிகாரம் தெரியுமா? செய்வனெல்லாம் எடுக்கணும்ல, எடுத்து உங்களுக்கு எதிராக திருப்பி விடணும். என்னென்ன வேலை இருக்குது. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரும். அதை கொண்டுட்டு வாங்க, நான் கொஞ்சம் கூட காசு குறைக்க மாட்டேன்.
என்னடி இவர் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கேட்குறாரு?
ஆமாக்கா, அந்த அக்கா நல்லா பாப்பா, காசும் கம்மி தான் சொன்னாங்க. ஒரு உள்ட்டா அடிக்கிறாரோ ஒரு வேளை. செய்வினெல்லாம் நமக்கு யாருக்கா வைக்க போறா?
எனக்கே இவர் மேலே சந்தேகமாக தாண்டி இருக்கு. ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு ஓடி போயிருவோண்டி.
என்னம்மா இங்கே தனியாக பேசிக்கிட்டு இருக்கியே, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
சரிங்க சாமி, சரி சாமி, அடுத்த வரையில பதினஞ்சாயிரம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சாமி. நீங்கள் சாமான் எழுதி கொடுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, இப்போ பார்த்ததுக்கு தட்சணையை வச்சுட்டு கிளம்புங்கம்மா. சாமி, தட்சணை அந்த காசோட சேர்த்து எடுத்துகிட்டு வரோம், இப்போ சில்லறையா இல்லை. அதெல்லாம் முடியாதும்மா, இப்போ பார்த்ததுக்கு எனக்கு தட்சணை ஆயிரம் ரூபாய் வேணும்.
என்னது ஆயிரம் ரூபாயா? அடியே, உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு நல்லா வேணும்டி.
என்னம்மா உங்களுக்கே பேசிக்கிட்டு இருக்கியே, காசு வச்சிருக்கீங்களா இல்லையாம்மா? இந்த ஏடிஎம்ல போய் எடுத்துகிட்டு வந்துடணும் சாமி. இருங்க சாமி.
என்னடி ஏடிஎம்ல காசு வச்சிருக்கியா, எடுத்து வந்து கொடுக்குறியாடி?
ஆட போக்கா, நான் இந்த காசு வச்சுருக்கேன். நான் உன் வீட்டுக்கே அந்த கவர்மெண்ட் ஃப்ரீ பஸ்ஸில் தான் வந்தேன். இங்கே வர்றதுக்கு நீ போட்டு கூட்டிகிட்டு வந்த. என்கிட்டலாம் சல்லி பைசா இல்லைக்கா, அப்படியே ஓடி போயிருவோம், முடியாந்துரு.
ஆமாம், சரியான பிராடு கடை சாமியாராக இருப்போம். மூஞ்சி முகர கட்டையும் பாரு, தாடி மீசையுமே இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பிராடு. நான் தான் மூஞ்சியை பார்த்தோன்னே சொன்னேன்ல, நீ நல்லா பார்க்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். பேசாம வீட்டில் படுத்து தூங்கிருக்கலாம், காசை பிடிச்ச கேள்வி.
சரி விடுக்கா, பக்கத்து வீட்டுக்காரக்கா தான் நல்லா பார்த்தான்னு சொன்னாங்க. நான் அன்னைக்கு கூட வந்து பார்த்தேன், ஆனால் இவர் இல்லைக்கா, வேற ஒருத்தர் தக்கா இருந்தார்.
என்னம்மா போ, வா பேசாமல் போவோம். அவள் வேற திங்கிறது வாங்கிட்டு வர சொன்னான். காசு வச்சிருந்தா ஏதாச்சும் வாங்கிட்டு வாடி. வாங்கிட்டு போலே நம்மளை பிச்சை தின்றுவா.
சரி வாக்கா, அவர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காரு, வீட்டுக்கு போயிடுவோம்.